Hello friends, welcome to our channel. நான் உங்க ஷெஃப் ராம்குமார். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, திருப்பதியில ஃபேமஸா இருக்கக்கூடிய திருப்பதி பிரசாதம் tirupati laddu தான் எப்படி செய்யறது பார்க்க போறோம். சுத்தமான பசு நெய்யில tirupati laddu எப்படி செய்யறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். tirupati laddu செய்யறதுக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் கடல மாவு எடுத்துக்கலாம். அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரிசி மாவு ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்கோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டராக, அதாவது பூந்தி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். ஸோ எந்த அளவுக்கு மில்க் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். விஸ்கி யூஸ் பண்ணி நல்லா அந்த லம்ஸ் இல்லாமல் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணாலும் பண்ணலாம், பட் கீயில் ஃபுல்லாக ஃப்ரை பண்ண சொல்ல அதோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது அந்த பூந்தி லாடல் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேட்டரை ஊற்றி லைட்டாக தட்டிகிட்டே இருந்தால் அந்த பூந்தி கீழே அழகாக முத்து முத்தாக விழுந்துகிட்டே இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பூந்தியை ஒரே லெவலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப முறுமுறுன்னு ஃப்ரை ஆகத்தால் ஓரளவுக்கு முறுமுறுன்னு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இந்த மாதிரி கலர் வர சொல்ல நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா பேட்டரியுமே இந்த மாதிரி பூந்தி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பூந்தி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை லைட்டாக ஒரு நொர நொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சில பூந்தி வந்து முழுசாக இருக்கணும், ஒன்று ரெண்டு நல்லா அரைஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் எடுத்துக்கோங்க.
Next sugar syrup ready பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ சர்க்கரை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இப்போ சுகர் சிரப்பு நல்லா கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சுகர் சிரப் பார்த்திங்கன்னா கம்பி பதம் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பூந்தியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பூந்தி நல்லா சுகர் சிரப்பில் நல்லா ஊறட்டும். நம்ம பூந்தி ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் அந்த போக போக அந்த சுகர் சிரப்பு அந்த பூந்தியெல்லாம் அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் இறுகிடும். நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ண முந்திரி திராட்சைலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நூறு நூறு கிராம் முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் தான் மெயின் ஃப்ளேவரே இந்த திருப்பதி லட்டுக்கு. அப்போ தான் அந்த கோயில் பிரசாதம் ஃப்ளேவரே நமக்கு கிடைக்கும். அதை ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏலக்காய் பவுட்ரு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு அந்த சூடு வந்து கம்மியானதுக்கப்புறம் ஒரு லைட்டாக இருக்கிறதுக்கப்புறம் கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கும் போது அந்த கற்கண்டு ஆட் பண்ணிங்கன்னா அந்த லட்டு மிக்சிங்லேயே அது வந்து மெல்ட் ஆகிடும், சுகர் சிரப் மாதிரி ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு ஆறதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த லட்டு கடிக்க சொல்ல அந்த கற்கண்டு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் ஓரளவுக்கு இருக்கிறதுக்கப்புறம் இப்போ நம்ம கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லட்டு மிக்சிங் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இறுகிடுச்சு. அந்த லட்டு பூட்டிக்கிற அந்த பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பசு கீ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் தேவையோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. நான் நல்லா பெரிய ஷேப்பாக தான் பண்ணுறேன். எப்படி ஷைனிங்காக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் tirupati laddu. ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான சுத்தமான tirupati laddu ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்க வீட்டில் tirupati laddu வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு ரெசிபி வீடியோல பார்க்கலாம். சைனிங் ஆஃப் உங்கள் ராம்.